வணக்கம், இது Kutty Kadhaigalum Kumbakonamum. இன்னைக்கு குட்டி கதைகள் கும்பகோணத்தில் ஒரு சிவாலயத்துக்கு வந்திருக்கோம். ஆவூர் என்ற ஊரில் இருக்குது. சிவாலயம் பேர் ஸ்ரீ அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில், பஞ்ச பைரவர் பரிகார ஸ்தலம். இது கும்பகோணத்துலேருந்து 12 கிலோமீட்டரில் இருக்குது இந்த ஸ்தலம். இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிச்சை சிவாச்சாரியார் சொல்வதை கேட்கலாம். ஓகேயா? வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல எம்பெருமான் மங்களாம்பிகா பங்கஜவல்லி அம்பிகா சகஜர பசுபதீச்சரம் என்று சொல்லக்கூடிய ஆவூர் பசுபதீஸ்வரர். இந்த சிவாலயத்துல ஞானசம்பந்தரால பாடல் பெற்ற க்ஷேத்திரம், தசரத மகாராஜா பூஜை பண்ண க்ஷேத்திரம். ஏன் அப்படின்னா தசரதர் இது வழியா வரார், வரும்பொழுது தேர்கால் தடப்பட்டு நின்று போயிடுறது. மூலவர் சுவாமி சுயம்புலிங்கம். சரின்னு சுவாமியை வைக்கிறார். சுவாமியை வைக்கிறது பெருசு இல்ல, அம்பாள் வேணும் அப்படிங்கிறதுக்காக பங்கஜவல்லி அப்படிங்கிற அம்பாளை ஏற்படுத்தி அவர் வைக்கிறார். சிவன் அபிஷேக பிரியர்னு குலை வெட்டுறார். அந்த குளத்திலேருந்து வந்தது மங்களாம்பிகை. அதனாலதான் இங்க ரெண்டு அம்பாள். அந்த அம்பாளுக்கு நெற்றிக்கண் இருக்கும். திருவிளையாடல்ல எப்படி சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் இருக்குமோ அதே மாதிரி மங்களாம்பிகைக்கு நெற்றிக்கண் இருக்கும். அது மட்டும் இல்ல, மங்களாம்பிகைக்கு ஊருகஸ்தத்துல கை அப்படின்னு சொல்ற மாதிரி இடது கை இடுப்புல கையை வச்சுட்டு இருப்பா அம்பா சுதந்திர சக்தியாக. அம்பாளுக்கு வைத்தாப்புல வாசப்படியே வச்சு அந்த காலத்திலேயே நிர்ணயம் பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சிவாலயம். அது மட்டும் அல்ல, கோச்செங்க சோழனால கட்டப்பட்ட மாடக்கோவில். 24 படிகள் ஏறிதான் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணணும். ஞானசம்பந்தரால பாடல் பெற்றது மட்டும் இல்லாம தசரத மகாராஜா மங்களாம்பிகை பங்கஜவல்லி தசரத சிவபெருமான் இவாளை வச்சு பிரதிஷ்டை பண்ணும் பொழுது பிராண பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்றார். அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணும் பொழுது அந்த அக்னியிலேருந்து வந்தவர் பைரவர். 8 பேரு 5 உருவம். இவாளை வச்சு பிரதிஷ்டை பண்ணா பித்ரு சாபங்கள் நீங்கன்னு அசிரீரி சொல்ல தசரத மகாராஜா வச்சு பிரதிஷ்டை பண்ணி பித்ருதோஷங்கள் நிவர்த்தியான ஸ்தலம். அதனால இன்னைக்கும் பித்ருதோஷத்துக்காக பூஜைகள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதிகளில் இல்ல அமாவாசை போன்ற திதிகள்ல பைரவரை தரிசனம் பண்ணி பூஜைகள், வழிபாடுகள், ஹோமங்கள், ஆராதனைகளை பண்ணிட்டோம்னா அவ அவளுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகும். எத்தனையோ பேர் ராமேஸ்வரம் போக முடியாதவாள்லாம் வந்து பித்ரு தோஷத்துக்காக பூஜைகள், பரிகாரங்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அது மட்டும் இல்ல, காமதேனு பசு வடிவம் கொண்டு சிவனை பூஜை பண்ணதுனால பசுபதீஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. ஏன் அப்படின்னா காமதேனுவை வசிஷ்டர் கூப்பிடுறார் பசும்பாலுக்காக. காமதேனு வர மறுக்கிறது. வர மறுத்தோன்னு சாபம் விட்டுறார். அந்த சாபம் நீங்கணும் அப்படின்னா இங்க உள்ள சிவபெருமான தரிசனம் பண்ணி பூஜை பண்ணாதான் சாபம் நீங்கும் அப்படின்னு அசரீரி சொல்ல, காமதேனு பக்கத்துல ஏரிங்கிற ஊர்ல நூல் ஏணி வழியா ஏறி இறங்கினதாக புராணம். அதனாலதான் அந்த ஊருக்கு ஏரின்னு பேரு. அதுக்கப்புறம் கல்விக்குடின்னு இப்ப சொல்றோம், கழுநீர் குடின்னு பேரு. அங்க வந்து கழுநீர் குடிச்சதாகவும், ஊத்துக்காடுன்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரம் மூச்சுக்காடுன்னு பேரு. அங்க வந்து மூச்சு விட்டு சிரம பரிகாரம் பண்ணிட்டு அப்படியே இங்க வரும்போது அஸ்வத்தவனம்னு அரச மரம் நிறைஞ்ச காடு. இங்க வந்து சிவபெருமான பூஜை பண்ணி தன்னுடைய சாபத்தை நீங்க பெற்று கோ வந்தகுடி கோவிந்தகுடி, அதுக்கப்புறம் தேனாம்படுகை, தேனுநாதன் படுகை. அந்த படுகையில மேயும் போதுதான் நாலு குட்டி போடுது. பட்டி, விமலி, சமலி, நந்தினின்னு. பட்டி பூஜை பண்ணது பட்டீஸ்வரம், விமலி பூஜை பண்ணது பழையாறை. இப்படியாக புராணங்கள்லாம் போடுது. காமதேனு பசு வடிவம் கொண்டு சிவனை பூஜை பண்ணி தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதுனால பசுபதீஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. அது மட்டும் இல்ல, கோச்செங்கட் சோழனால திருப்பணி பண்ணப்பட்டதுனால மாடக்கோவில், யானை ஏறாத மாடக்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். 24 படிகள் ஏறி தான் சுவாமியை தரிசனம் பண்ணி சுவாமியினுடைய அனுகிரகத்தை பெறணும். ஆகையினால அனைவரும் வருகை தந்து இறையருள் பெற்று எம்பெருமான் அனுகிரகத்தை பெற்று பித்திருதோஷங்கள் நிவர்த்தி பண்ணி வாழ்க்கையில் பிரகாசத்தை பெறுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நம பார்வதீபதயே, ஹர ஹர மகாதேவா.